அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். பக்தி என்பது வந்து நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கும். ஆனா நான் தான் சிறந்ததா சம இறைவனை துதிக்கிறேன் அப்படின்னு என்பது இல்லை. அதுதான் வந்து திரௌபதிக்கு வந்து ஒரு ஆ- சின்ன ஒரு ஆணவம் இருந்தது. நான் தான் கிருஷ்ணர் வந்து தூய பக்தியுடன் என்ன மாதிரி யாருமே வந்து பக்தியில சிறந்ததா நான் இருக்க மாட்டாங்க, கிருஷ்ணர் மேல நான் அவ்வளோ மிகப்பெரிய பக்தியில இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து அவ அவளுடைய அகந்தையை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து இப்போ பதினான்கு வருடங்கள் வந்து வனவாசத்துல இருக்கும்போது திரௌபதியை பாக்குறதுக்காக போறாங்க கிருஷ்ணர். அப்போ அந்த போகிற போது வந்து திரௌபதி வந்து கேக்குறாங்க, அண்ணா நீங்க என்ன உங்களுடைய தேர் எங்க, நீங்க நடந்தே வந்தீங்களா என்னை பார்ப்பதற்கா அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி கேட்டோன்னா, ஆமா உன்னை பாக்குறதுக்கா நான் நடந்தே வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ உங்களுடைய பொற்பாதங்கள்லாம் வ- வலிக்குமே, நீங்க வந்து கொஞ்சம் இளைப்பாறிட்டு நான் உங்க அதுக்குள்ள சுடு தண்ணீர் வச்சு நீங்க நீராடிட்டு அதுக்குள்ள உங்களுக்கு ஆகாரமும் நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க திரௌபதி. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு உடனே பீமன் வந்து என்ன பண்றாங்க, குளத்துல போய் நீர் எடுத்துட்டு வந்து நான் மூணு பக்கமும் பா பாறாங்கல் எடுத்துட்டு வந்து சுடு தண்ணியை வச்சு காய வச்சிருப்பாங்க குப்பரையில. அப்ப பார்த்து ஆம், இன்னும் ஆகவே மாட்டுது சுடு தண்ணி. அப்போ வந்து கிருஷ்ணர் கேக்குறாங்க, திரௌபதி எனக்கு வந்து வயிற்றில் வந்து ஆகாரம் கேக்குது, எனக்கு கொஞ்சம் உம், இதா இருக்குது, என்ன ஆச்சு, உம், சுடு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே வந்து அங்க போய் பாக்குறாங்க, சூடாகல தண்ணி. அப்போ கிரு- ஆஹ் அண்ணா என்னன்னு தெரியல அண்ணா, எ- இன்னுமே கொப்பரை வந்து சூடாக்க மாட்டுது. ஓ அப்படியா, சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அந்த கொப்பரையை வந்து நீ கீ தண்ணியை வந்து கீழே ஊத்தி விடு பீமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பீமனும் அதுக்கு தகுந்த மாதிரி கீழே அந்த கொப்பரையை தள்ளி விட்டுறாரு. பார்த்தா அந்த கொப்பரைக்குள்ள இருந்து தவளை ஓடி வருது. அந்த சின்ன உயிரினமாக இருந்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று அப்படி நினைச்சதுனால அந்த கிருஷ்ணர் வந்து ஓடி உதவி பண்ணார். அதுலதான் சொல்றது தூய பக்தியோட ஆண்டாள் சொல்லுவாங்க எப்பவுமே வந்து கிருஷ்ணரை வந்து எப்பொழுதுமே து- நம்ம மனதார நினைக்கிறதும் வாயால துதிப்பாடி நம்ம வந்து வாயால துதிப்பாடி அவங்கள வந்து மனதார நினைத்தாலே போதும். கிருஷ்ணா இந்த கதையும் கிருஷ்ணருக்கு தான். ஸ்ரீ கிருஷ்ணா கிருஷ்ணார்ப்பணம். நன்றி, வணக்கம்.